Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கேரட் வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான இந்த ரெசிப்பியை வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கேரட்டை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதை எல்லாத்தையும் நான் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு மூணு ஏலக்காவையும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் எப்படி எடுப்பீங்களோ அந்த மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஒரு தடவை அரைச்சிட்டு இன்னொரு தடவையும் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு தடவை நான் கேரட் ஜூஸ் எடுத்துட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அளந்து எடுத்துக்கலாம். நான் எடுத்த கேரட்லேருந்து எனக்கு ஒரு மூணு கப் அளவுக்கு ஜூஸ் கிடச்சிது. பாருங்கள், ஒரு மூணு கப் அளவுக்கு ஜூஸ் எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு நல்லா லம்ஸ் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கேரட் ஜூஸோட கார்ன்ஃப்ளவர் மாவும் உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கலந்து வரணும். அந்தளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம ஜூஸோட நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்தால் போதும். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிறேன். இதில் கீ எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம எடுத்து வச்சுருந்த கேரட் ஜூஸை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கலந்துக்கலாம். பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ்லேயே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். நம்ம இன்னும் டூ மினிட்ஸுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா உங்களுக்கு அடி பிடிச்சிரும். பாருங்க, இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே கெட்டியாகி வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு கால் கப் அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக உங்களுக்கு ரெடியாகி வந்திருக்குன்னு. சிம்பிளாக ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெறும் டூ இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.